ஹாய்! இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, செங்குளத்தில் சடங்கு ஃபங்க்ஷன் தாங்க. அங்கே தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போகும்போதே தம்பிக்கு செம்ம தூக்கம். அதனால் அவங்க பெரியம்மா மேலே சாஞ்சு தூங்கிக்கிட்டே வந்தான். போகும்போது அவங்க பெரியப்பா வந்து எங்களுக்கு கேக்கு, ஸ்வீட்டு அது இதுன்னு வாங்கி கொடுத்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டே தான் போனோம். போய் இறங்குற தொட்டிக்கு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தோம். பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் மரம், கொடி, செடின்னு செம்மையாக இருந்துச்சு.
நாங்களாம் என்ன ஊரோ வர்றோம்.
பாருங்க, இதுதான் துவரங்குறிச்சிக்கும் மதுரைக்கும் நடுவில் கட்டியிருக்க பாலம். வேறு லெவலாக இருக்கும். கீழெல்லாம் நல்லா பழம், தேங்காய் எல்லாமே விற்கிறாங்க. கீழே பாலத்துக்கு கீழே நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். கடலை, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம வந்து திருச்சி ஏதாவது போகணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலத்துக்கு கீழே எல்லாமே வாங்கிட்டு நம்ம கிளம்பிடலாம். இந்த ரோட்டில் நீங்கள் திருச்சி போனீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாகவே நம்ம போயிடலாம் திருச்சிக்கு. நம்ம அதிகமாக கூட்டம்லாம் இருக்காது. என்ன அடிக்கடி நாய் தான் கிராஸ் ஆகுது, கொஞ்சம் பார்த்து போகணும். பாருங்கள், ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு 2-3 காரு தான் அங்கங்கே வந்துட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், நத்தம் வந்தாச்சு. நத்தத்தில் ஒரு அக்காவை பிக்கப் பண்ணுறதா இருந்துச்சு. அவங்களையும் பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
வெளியே போகிறோம் எங்கிட்டு?
போகிற வழியில் செம்மையாக இருந்துச்சுங்க. சந்தை என்னென்னமோ வச்சுருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. பொரிச்ச பரோட்டா எல்லாமே பார்த்து ரசிச்சுட்டே தான் போயிட்டுருந்தோம். அந்த செங்குளம்ன்ற ஊருக்குள்ளே ரீச் ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செடிக தாங்க இருந்துச்சு. பார்க்கவே அப்படி ஒரு அழகாக இருந்துச்சு. போகிற வழியில் ஒரு செம்ம வீடு. அதை பார்த்ததுலேருந்து நாங்கள் இந்த மாதிரி வீடு கட்டினா, இந்த மாதிரி வீடு கட்டினான்னு தான் பேசிகிட்டே போனோம். அந்த அளவுக்கு வேறு லெவலாக கட்டியிருந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்மளாலலாம் கட்ட முடியாது. பாருங்கள், அந்த வீடு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. தென்னந்தோப்பு எல்லாத்துக்கும் நடுவில் அந்த வீடு சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடு பார்க்கவே நல்லா ஊஞ்சலோட செட்டிங்கோட சூப்பராக இருந்துச்சு.
நல்லா தூங்கி
இந்த வீடு தாங்க வேறு லெவலாக இருந்துச்சு. அவ்வளோதான், சடங்கு வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பாவுக்கு தான் ஃபங்க்ஷன் இன்னைக்கு. பாருங்கள், தம்பி நல்லா ஜாலியாக அங்கே வந்த பசங்களோட சேர்ந்து விளாண்டுட்டு இருந்தான். நான் வீடியோ எடுக்க ஒட்டியும் சிரிக்கிறாவே. மண்ணிலலாம் போட்டிருந்தாங்க, மண்ணை பக்கத்தில் போட்டிருந்தாங்க. அதிலலாம் செம்ம ஆட்டம் சின்ட்டு. பக்கத்துலேயே ஒரு பெட்டி கடை இருந்துச்சு. அங்கே போய் நம்ம பழைய நினைவுகள்லாம் வந்துருச்சு. நம்ம சாப்பிட்ட பழைய பொருள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கனையே நார்த்தங்காலாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தம்பியும் பையனும் நல்லா விளாண்டுட்டே இருந்தானுங்க.
அந்த பாட்டி சொன்னாங்க பின்னாடி கொய்யாக்காலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இருக்குன்னு சொன்னாலே கிளம்பிடுவோம். சரி நீங்கள் பிடுங்கிக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் அக்கா எல்லோரும் சேர்ந்து கொய்யாக்காய் பறிக்க போயிட்டோம். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரெண்டே ரெண்டு கொய்யாக்காய் தான் கிடச்சிச்சு.
கொய்யா பழம் ரொம்ப ருசியாக இருக்குது. கடிச்சு பார்த்து சொல்லிக்கிறேன். செம சூப்பர். நாட்டு கொய்யாக்காய் எங்கேயுமே கிடைக்காது.
பாருங்கள், வந்த இடத்துல கொய்யாக்காலாம் திருடி சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு கொய்யாக்காவும். அப்புறம் சீர் கொண்டு போக லேட் ஆயிடுச்சு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சீரெல்லாம் போய் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க எல்லாருமே. நாங்கள் நின்று பார்த்துட்டு இருந்தோம், எது எதெல்லாம் எப்படி வைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம்.
ஐயோ வர்ற போயிட்டு பேசிக்கலாம், இப்போதைக்கு வீடியோ மட்டும்.
எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. குட்டி தம்பி மேலே ராக்கெட் போகுது எடுங்க எடுங்கன்னு சொன்னானுங்க. அதே மேலே காட்டுனேன். பாருங்கள், சீரெல்லாம் எடுத்து வச்சாச்சு. 4:30 ஆகும்னு சொல்லிட்டாங்க. லேட் ஆகும்னு சொன்னனால அந்த வண்டிக்குள்ளேயே தம்பியெல்லாம் விளாட விட்டாச்சு. விளாண்டுட்டு இருந்தான் தம்பியும். இந்த பசங்க நல்லா தம்பியை பார்த்துக்கிட்டாங்க. பாருங்கள், அவங்களோட தான் விளாண்டுட்டு இருந்தாங்க தம்பி. அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு தோடு கொடுத்து மாட்டி விட சொன்னாங்க. அந்த தோடை போய் மாட்டி விட்டுட்டு வந்தோம். நானும் ஆர்த்தி அக்காவும் மாட்டி விட்டுட்டு வந்தோம். அப்புறம் சிண்டு அவங்க தாத்தா கூடலாம் ஜாலியாக செம்மையாக விளாண்டுட்டு இருந்தான்.
ஓமையன் கூட கூட்டம் ஓடுறியா பையன் அப்படின்ட்டு.
பாருங்க, அப்புறம் குட்டி பசங்கள்லாம் இருந்த வேட்டெல்லாம் போட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு சூப்பர் பிளேஸ் இருந்துச்சு. அங்கே போய் எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி உட்காந்துருந்தோம். எல்லாருமே 4:30 ஆகுதுன்னு சொன்னவட்டியும் எல்லோரும் அங்கே உட்காந்துருந்தோம். அப்புறம் மணி ஆயிடுச்சு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒவ்வொரு சீராக எடுத்து எல்லோரும் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க கிளம்புறதுக்கு.
ஏதாவது
கிளம்பியாச்சு. வேட்டெல்லாம் போட்டு எல்லோரும் சீரெல்லாம் தூக்கி வரிசையாக நின்று கிளம்பிட்டோம்.
இல்லக்கா, அந்த சங்கதே வச்சிருக்கியா வாயில? இந்த குட்டி சங்கு தான்.
சவுண்ட் அப்படி ஒரு செல்லுன்றனால அப்படி இருந்தோ.
ஆமா.
ப்ளூடூத் இருந்து போட்டா போதும். நல்லா சிரிச்சுனா. வெயிட் வாலி.
அப்படியா? பானை வெயிட்.
ஏய், இது ஓவர். கீழே வச்சு ஊது போகுதா இல்லைன்னு பார்ப்போம்.
ஹாய் சொல்லுங்க.
மேற்க பார்த்து உட்கார வைக்க.
அப்புறம் பாப்பாவுக்கு சாமிலாம் கும்பிட்டு எண்ணெய் தலைக்கு வச்சாங்க. 3 தடவை அந்த எண்ணெயை தலையில் வைக்கணுமா, வச்சுட்டு சந்தன குங்குமம் பூசி விட்டாங்க. எல்லாரும் இதே மாதிரி ஒரு 8 பேர் 7 பேர் சேர்ந்து இந்த மாதிரி சடங்கு பண்ணாங்க.
அப்போத்தான் யோசித்தேன், பாத்ரூமில் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம இதில் அப்படி உங்களுக்கு என்ன வைப்பாங்களா அப்படி? ஆ, மெதுவாக போகலாம். ஒரு மாதம் ஆகுதுல்ல, இன்னும் எல்லாமே பண்ணலாம். ம்.
அப்புறம் நானும் போய் பாப்பாவுக்கு எண்ணெயெல்லாம் வச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு விட்டேன். பாருங்க, அவள் எண்ணெயிலே குளித்த மாதிரி ஆயிட்டா, பாவம் பாப்பா. அப்புறம் வந்து குளிப்பாட்ட கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போய் பாப்பாவை குளிப்பாட்டிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். அப்புறம் தண்ணியில் பூவெல்லாம் பிச்சு போட்டு ஒவ்வொரு ஆளாக 3 3 தடவை ஊற்றணும். அப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஊற்றுனாங்க.
இது ஒரு விளையாட்டு சடங்கு அப்படின்னு.
அப்புறம் அவளை கூட்டிகிட்டு வந்து லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லோரும் வேகமாக மேக்கப் போட்டு கிளம்ப சொன்னாங்க. இது வண்ணா சேலைன்னு சொல்லுவாங்க. இந்த சேலையில் தான் சடங்கு கழிக்கணுமா.
பாருங்க, அவங்க கொடுக்குற திங்ஸ் எல்லாம் ஒரு மூணு மூணு தடவை இப்படி வச்சு வச்சு எடுக்கணுமா. ஒரு 7 பேர் ரவுண்டாக சுற்றி இருந்து இப்படி மூணு மூணு தடவை வச்சாங்க.
பொறுமையா.
இந்த ரெண்டாவது சுத்து ஒரு சுத்துதே அவ்வளோதான்.
இப்போதைக்கு அதெல்லாம் கவனிக்க கூடாது.
என்ன வாங்கி வச்சிருடா. ஒரு தடவை செஞ்சு ஒரு தடவையோட நிப்பாட்டுறீங்களா?
அப்புறம் ஒரு இலை மாதிரி கொடுப்பாங்க. அதில் தண்ணி ஊற்றி ஒரு 4 மூலையிலையும் அப்படி நம்ம ஊற்றணும்.
ரெண்டு கையில எப்படி பிடிச்சி குனிஞ்சு ஊத்து, குனிஞ்சு
பிடிச்சுக்கோங்க. நீதே நாலு மூளைக்கு ஊத்து. பிடிச்சுக்கோங்க.
அப்புறம் அவள் மேலே பிஸ்கட்லாம் வச்சு ஒரு சிக்குசியில் அடிக்கணும். அதுக்கு மட்டும் நான் போய் அடித்தேன். எல்லா பிஸ்கட்டும் வச்சுட்டாங்க. வச்சுட்டு அதை நம்ம அடிக்கும் போது பாப்பா அதை வந்து தட்டி விடணும்.
லேட் அடிச்சுன்னா இருங்க. மொதல் வைக்கல.
ஏ சட்டு சட்டுல அடி. எங்க மாமா என்னையெல்லாம் அடிக்க விட மாட்டாங்க.
அப்புறம் தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே அந்த முந்தியில் வந்து மாற்றணும். அதெல்லாம் மாற்றினாங்க.
புடிச்சுக்கத்தா.
கீழே குனிஞ்சு வாங்க.
அப்புறம் பாப்பா கிட்ட ஒரு குழந்தைய கொடுத்து அதை உள்ளே கூட்டிகிட்டு போக சொல்லிடுவாங்க. அப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுங்க. சடங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் எல்லோரும் சாப்பிட வந்துட்டாங்க. செம்மையாக கறி சாப்பாடு தான். எல்லோரும் சாப்பிட்டுட்டு வேறு சேரீ மாற்றிருந்தாங்க. சரி அவளையும் போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ரொம்ப லேட் ஆயிருச்சு. அப்படியே அங்கேருந்து பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க, வீடியோ முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.